அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜெ.ப்ரணவ். நான் ஸ்பிரிங் மான் பப்ளிக் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். கல்லில் ஒலி எழுப்பி கடலலையில் நடனமாடி புல்லாங்குழல் வழியே புகுந்து சுவையாகி நெல்லில் மணி கொளுத்த நிலைத்த பொருளாகி மெல்லியலால் மெல்லிரலில் வித்தார நடையாகி சொல்லுக்கு சொல்லோ சுவை கூட்டும் செந்தமிழே வாழியவே. சிந்தி வரும் மைத்துளியில் என்னை கூட சிந்து வாழ வைத்த பைந்தமிழே வாழியவே. சிந்தா எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நண்பாலாகி பேருரை நிகழ்த்த என் நாவில் நடம் பயின்ற நறுந்தமிழே, உன்னை வணங்கி உன் அவையை வணங்கி என் உரையை துவங்குகின்றேன். நாட்டின் தென்கோடியில் உள்ள ராமேஸ்வர தீவில் பிறந்து தனது முயற்சியாலும் அறிவியல் வளர்ச்சியாலும் நாட்டின் உயரிய பதவியை அடைந்தார் டாக்டர் A P J Abdul Kalam. Kalam இளைஞர்கள் மீது அதீத நம்பிக்கை கொண்டிருந்தார். தூங்கும் போது வருவதல்ல கனவு, நம்மை தூங்க விடாமல் செய்வதுதான் கனவு என்று அவர் கண்ட கனவுதான் இந்தியா விஷன் இரண்டாயிரத்தி இருபது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டிலேயே இந்தியா விஷன் இரண்டாயிரத்தி இருபது என்னும் நூலை எழுதினார். அதில் இந்தியா வல்லரசாவதற்கு சில முக்கிய துறைகளில் இந்தியா அதீத வளர்ச்சி பெற வேண்டும் என்று சில துறைகளை குறிப்பிட்டிருந்தார். நாட்டில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் படிக்க வேண்டும், அனைவருக்கும் தரமான கல்வி கிடைக்க வேண்டும், அறிஞர்களும் விஞ்ஞானிகளும் கொண்ட நாடாக இந்தியா சிறந்து விளங்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். ஒரு நாட்டில் விவசாயம் செழித்தால் அங்கு பசியும் பஞ்சமும் வெகுவாக குறையும். நம் நாட்டில் ஒவ்வொரு இரவும் சுமார் இருநூறு மில்லியன் மக்கள் பசியுடன் உறங்குகின்றனர். இந்நிலையெல்லாம் எப்போது மாறும்? நம் நாட்டிற்கு இயற்கை கொடுத்த வளம் இன்னும் இருக்கிறது. அறிவும் ஆக்கப்பூர்வ சிந்தனையும் நிறைந்திருக்கிறது. மனித வளமாய் இளையோர் பட்டாளம் மிகுந்திருக்கிறது. தொலைநோக்கு திறனும் குவிந்து இருக்கிறது. அதை செயல்படுத்தும் விதத்திலேயே நாம் பின்தங்கி இருக்கிறோம். அதனாலேயே நம்மை ஏணியாக நிற்க வைத்து நம் மீது ஏறி பிற நாட்டவர் வெற்றி கொடி நாட்டுகின்றனர். நம் நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் அனைத்து பகுதிகளுக்கும் போதிய மின் வசதியும் பாதுகாப்பான குடிநீர் வசதியும் கிடைக்க வேண்டும். வேளாண்மை, தொழில்துறை மற்றும் சேவைத்துறை இணைந்து செயல்பட வேண்டும். நல்லொழுக்கத்துடன் கூடிய கல்வி அனைத்து தலைமுறையினருக்கும் கிடைக்க வேண்டும். முடியுமா என்பது அவநம்பிக்கை, முடியும் என்பது தன்னம்பிக்கை. எனவே நாம் அனைவரும் அப்துல் கலாம் ஐயா கண்ட கனவை முடியும் என்று உறுதி கூறுவோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.